வணக்கம். மீடியா த்ரீ சிக்ஸ் நைன் செய்திகளுக்காக நான் சுபத்ரா. அண்மை செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
முதல்ல ஜூன் மாதம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடத்தணும். ரெண்டாவதா செப்டம்பர் மாதம் சென்னை வர்த்தக மையத்தில் வேளாண் வணிக திருவிழாவா நடத்தணும். இன்னைக்கு மூணாவதா திருவண்ணாமலையில் நடத்திக்கிட்டு இருக்கோம். அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்துருச்சு. இந்த வளர்ச்சி விவசாயிகளான உங்க கையில் வந்து சேர்ந்தாதான் அது உண்மையான வளர்ச்சியாக மாறும். அப்படி இருக்கும்போது இந்த தொழில்நுட்பங்களை தேடி விவசாயிகளான நீங்க அலையக்கூடாதுன்னு தான் உங்களை தேடி வந்து இந்த வேளாண் கண்காட்சிகளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தெரிஞ்சுக்கலாம். ஏராளமான ஸ்டால்கள் அமைச்சிருக்கிறாங்க. நாங்கெல்லாம் நேரமில்லா காரணத்தெல்லாம் கொஞ்சம் சுருக்கமா வேக வேகமா, ஆனா இருந்தாலும் முழுமையா சுத்தி பார்த்துட்டு தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம். இதெல்லாம் நீங்களும் பொறுமையா சுத்தி பாருங்க. உயர் விளைச்சல் தரக்கூடிய புதிய பயிர் ரகங்கள், நவீன தொழில்நுட்பங்கள், புதிய கண்டுபிடிப்புகள், வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள், அறுவடைக்கு பிறகு தேவைப்படக்கூடிய மேலாண்மை நுட்பங்கள், மதிப்பு கூட்டு நுட்பங்கள், வேளாண்மையில மின்னணு தொழில் நுட்பங்கள், சந்தைப்படுத்தும் நுட்பங்கள், உயிர்ம மற்றும் இயற்கை வேளாண்மை, உணவு பதப்படுத்துதல், கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு நுட்பங்கள், பயிர்க்கடன், பயிர் காப்பீடு, வேளாண் ஏற்றுமதின்னு கண்காட்சி வச்சுட்டா மட்டும் போதுமா? இதையெல்லாம் எளிமையா புரிகிற மாதிரி விளக்கி சொல்லி இதையெல்லாம் விவசாயிகள் பயன்படுத்திக்க ஊக்கப்படுத்த வேண்டாமா? அதுக்காகத்தான் பதிமூணு தலைப்புகள்ல வேளாண் விஞ்ஞானிகள் மற்றும் விவசாயிகளுக்கான கலந்துரையாடலும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.